பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. சொர்க்கத்தில் சேர்க்கும் நூறு நற்செயல்களில் இருபத்தி எட்டாவதும் இருபத்தி ஒன்பதாவதும். அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அஹப்ப ஐ யுஸஹ்ஸஹ அனின் நார் وَيَدْخُلَ الْجَنَّةَ فَلْتُدْرِكْهُ مَنِيَّتُهُ وَهُوَ يُؤْمِنُ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ. யார் நரகத்தை விட்டு தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்திற்குள் நுழைந்துவிட வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்ட நிலையில் மரணிக்கட்டும். وَيَأْتِي إِلَى النَّاسِ مَا يُحِبُّ أَنْ يُؤْتَى إِلَيْهِ. அவர் தனக்கு எது கொடுக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறாரோ அதையே மக்களுக்கும் கொடுக்கட்டும். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹி தஆலா ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நான்காவது ஹதீஸாக இதை பதிவு செய்றாங்க. இதுல மூன்று நற்செயல்கள் இருக்குது. முதலாவது, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட நிலையில, ஈமான் கொண்ட நிலையில தான் மரணிக்க வேண்டும். இரண்டாவது நற்செயல், மறுமை நாளை ஈமான் கொண்ட நிலையில் தான் மரணிக்க வேண்டும். மூன்றாவது, இந்த உலகத்துல வாழும் போது அவர் மக்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கிறார்னா உண்மையிலே அது தனக்கு கொடுக்கப்பட்டால் விரும்புவாரா, அதை நினைக்கணும். தனக்கு கொடுக்கப்படுவதை எதை விரும்புவாரோ அதைத்தான் அவர் மக்களுக்கும் கொடுக்க வேண்டும். தான் வெறுக்கிற ஒன்றை மக்களுக்கு கொடுக்கக்கூடாது. அது யாரா இருக்கட்டும், தானே வெறுக்கிறாரு, அதாவது அது அவருக்கு பிடிக்காது. உண்மையிலேயே அந்த அந்த மாதிரி கொடுக்கப்படுறது பிடிக்காது. சில நேரத்துல ஒன்று ஒருத்தருக்கு பிடிக்கலைன்னா மத்தவங்களுக்கு கொடுக்கலாம், ஆனா மத்தவங்க விரும்புவாங்க. சாப்பாடு இருக்கலாம், சில சாப்பாடு நமக்கு பிடிக்காது, நம்ம அது விரும்பி சாப்பிட மாட்டோம். இன்னொருத்தர் விரும்பி சாப்பிடுவார், தப்பு இல்லை, கொடுக்கலாம். யார் விரும்புறாரோ அவர் கொடுக்கலாம். இங்க விரும்புறது ஒண்ணு, ஒருவர் வெறுப்பார் என்று தெரிந்தும் அதை கொடுக்கிறது இருக்குல்ல, அங்கே ஒருவர் தவறு செய்கிறார். வெறுக்கக்கூடிய ஒன்றை வேண்டான்னு அவர் வெறுப்பாரு, ஆனாலும் அவர் கொடுக்கிறதின் மூலமாக அவரை இழிவுபடுத்துவது. பல நேரங்கள்ல தர்மங்கள்ல மட்டமானத அல்லது சாப்பாடு கெட்டு போனத அல்லது எதுவா இருக்கட்டும், ஒருவர் உண்மையிலே அவரை கேவலப்படுத்துவதற்கும் உண்மையில யாருமே அதை விரும்ப மாட்டாங்க அப்படின்னு இருந்தும் அதை ஒருத்தருக்கு கொடுக்கிறது இருக்குல்ல, அது ஒரு நல்ல பண்புள்ளவனுடைய தர்மமாக இருக்காது. அவன் உண்மையிலேயே தர்மங்கிற பெயர்ல மற்றவங்களுக்கு தீங்கிழைக்கிறவன், ஒருத்தவங்களுடைய வெறுப்பை சம்பாதிக்கிறவன். ஏனென்றால் ஒருத்தர் கொடுக்கப்படுவது கொடுக்கிறவர் விரும்புவார் இல்லையா? கொடுக்கப்படுவதையும் விரும்பணும், கொடுக்கிறவரே விரும்பணும். நம்ம கொடுத்திருக்கிறாரு, அவர் மேல நமக்கு ஒரு மரியாதை வரும், ஒரு நேசம் வரும். அதே மாதிரி கொடுக்கிறது பிடிச்சிருக்குன்னா அது வந்து நம்ம விரும்புவோம், அதை நம்ம பயன்படுத்துவோம். அது சாப்பிடுறதா இருக்கட்டும், உடுத்துறதா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும். ஆனா அதையெல்லாம் பொருட்படுத்தாம தனக்கு கொடுக்கப்பட்டா அதை நிச்சயமா ஏத்துக்க மாட்டேன், தன்னுடைய குடும்பத்துல தன்னுடைய பிள்ளைக்கோ யாருக்கோ கொடுத்தா அதை ஏத்துக்க மாட்டேன், ஆனா மற்ற பிள்ளைங்களுக்கு அல்ல மற்றவங்களுக்கு கொடுக்கிறத அவர் விரும்புவார். இது தலைகீழ ஒண்ணுக்கு ஒண்ணு முரணாரு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல மூன்று விஷயங்களை குறிப்பிடுறாங்க, சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய மூன்று விஷயங்கள். அதுவும் இதை ரசூலுல்லாஹ் சொல்லும் போது மன் அஹப்ப ஐ யுஸஹ்ஸஹ அனின் நார், நரக நெருப்பை விட்டு யார் அப்புறப்படுத்தப்பட விரும்புகிறாரோ. அப்படின்னா என்ன? இதுக்கு மாறா நடந்தா நரக நெருப்பை விட்டு அவர் அப்புறப்படுத்த மாட்ட பட மாட்டார், நரக நெருப்புக்குள் நுழைக்கப்படுவார், நரகத்திற்குள் தள்ளப்படுவார். அப்படின்றா இந்த மாதிரி விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும். தான் இந்த மாதிரியான காரியங்களை செய்துட்டா அது நரகத்திற்கு கொண்டு தன்னை போய் தள்ளிவிடும். அதுல முதல்ல ரசூலுல்லாஹ் எதை சொல்றாங்கன்னா அல்லாஹ் மீதான ஈமான சொல்றாங்க. இதை சொல்லும் போது எவர் மரணிக்கிறாரோ அந்த மரணிக்கின்றவருக்கு இந்த நிலையில் அவர் மரணிக்கட்டும்ங்கிறாங்க. அதாவது அவருக்கு அல்லாஹ் மீது ஈமான் இருக்க வேண்டும். ஈமான் என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய தௌஹீதை நம்பிக்கை கொள்வது. அல்லாஹ் எதையெல்லாம் நம்பிக்கை கொள்ள சொல்லியிருக்கானோ அதையெல்லாம் நம்பிக்கை கொள்ளணும் அப்படின்றால. அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட ஒருத்தர் மறுமை நாளை நம்பிக்கை கொள்வார். ஏனென்றால் அதை பிரிக்க முடியாது. ஏன்னா அல்லாஹ் தஆலா தான் அந்த மறுமையின் அதிபதி, மாலிகி யௌமித்தீன், தீர்ப்பு நாளின் அதிபதி அவன்தான். அப்போ அல்லாஹ் ஒருத்தர் நம்புவாரு, ஆனா மறுமையை நம்ப மாட்டாரு, அந்த தீர்ப்பு நாளை நம்ப மாட்டாரு, விசாரணை நம்ப மாட்டாரு, சொர்க்கத்தையும் நரகத்தையும் நம்ப மாட்டாருன்னா அவர் உண்மையில அல்லாஹ்வை நம்பியவரா? இல்ல, குஃபுர் அது. அப்போ அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்கிற ஒருவர் நிச்சயமா அல்லாஹ் எதையெல்லாம் நம்பிக்கை கொள்ள சொல்லி இருக்கானோ அந்த மறைவான விஷயங்களை எல்லாம் அவர் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதுல மிகப்பெரிய விஷயமே வந்து மறுமைதான். ஏனென்றால் இந்த உலகம் கண்ணுக்கு தெரியுது, வானம் கண்ணுக்கு தெரியுது, பூமி தெரியுது, மலைகள், கடல் எல்லாம் கண்ணுக்கு தெரியுது, மனிதர்கள் தெரிகிறார்கள். நம் நாம் நம்முடைய உடம்ப பார்க்கிறோம், நம்முடைய உணர்வுகளை அறிகிறோம், காத்து படுது, நமக்கு உணர்வு தெரியுது, இது உலகம் இருக்குது, இதோ நம்ம வளர்றோம், தினமும் தூங்குறோம், கண் விழிக்கிறோம், இதோ சாப்பிடுறோம், பசி எடுக்குது, தாகம் வருது, தண்ணீர் குடிக்கிறோம், ஒவ்வொன்றும் நமக்கு தெரியுது. இதெல்லாம் கண்ணுக்கு தெரிகிறது, காதுக்கு கேட்கிறது.
நுகரக்கூடியதா இருக்குது. ஒரு மலர் இருக்குது, அதுல ஒரு அருமையான வாசம் இருக்கு. இன்னொன்று இருக்குது, அதுல ஏதோ ஒரு துர்நாற்றம் வீசுது, நமக்கு தெரியுது, வித்தியாசம் தெரியுது, இதெல்லாம் உணர்றோம். அப்ப நம்முடைய புலன்களால, நம்முடைய கண்களால, நம்முடைய காதுகளால, சாப்பிடும் போது நம்முடைய நாக்கால, நுகரும் போது நம்முடைய மூக்கால, தொடும் போது நம்முடைய கையால எல்லாம் உணர்றோம். அப்போ கண்களுக்கு தெரிஞ்சு உணர்வுக்கு தெரிஞ்சு இவ்வளவு விஷயங்களையும் நம்பிக்கை கொள்றவங்களுக்கு ஒண்ணும் வேலை இல்லை. ஏன்னா எல்லாமே மனுஷன் தெரிஞ்சுட்டான். அவன் பிறந்ததுல இருந்து ஒவ்வொன்னே பழகி பழகி இந்த உலகத்தை பார்க்கிறான், உலகத்துக்குள்ள நடக்கிறான், ஓடுகிறான், விளையாடுறான், இப்படியே வளர்றான். இவருடைய வாழ்க்கையில இந்த உலகங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மைங்கிறது அவனுக்கு தெரியும். இந்த உலகம் இருக்குது, இரவும் பகலும் மாறி மாறி வருது, மழை பெய்யுது, மழை இல்லாவிட்டா தண்ணீர் இருக்காது, இது எல்லாமே தெரியுது. இதுக்கு அப்படியே எதிர் இடத்துலதான், எதிரான ஒரு விஷயம் தான் எதுவுமே தெரியாம மறுமையை நம்புறது. ஏன்னா மறுமைங்கிறது ஒரு தனி உலகம், அது நிச்சயமா நம்ம இன்னும் பார்க்கல, யாரும் அதை அறிய முடியல. அல்லாஹ் சொல்லக்கூடிய ஆதாரம் வானத்திலிருந்து மழை பெஞ்சு பூமியில விளையுதே, அப்ப அல்லாஹ் தாலா ஒரு தரிசு நிலத்தை, செத்து போன நிலத்தை உயிர்ப்பிச்சு அதுல புல் பூண்டுகளை முளைக்க வச்சு உங்களுக்கு வந்து அதன் மூலமா தானியங்களையும் கனிகளையும் எவ்வளவு கொடுக்கிறானே, அப்ப அல்லாஹ்வால வந்து ஒரு பூமியை உயிர்ப்பிக்க முடியும்னா ஏன் அவன் உங்களை உயிர்ப்பிக்க முடியாதுன்னு அல்லாஹ் கேள்வி கேட்கும் போது அதுக்கு ஒரு அறிவார்ந்த ஆதாரத்தை அல்லாஹ் வைக்கிறான். அந்த அறிவார்ந்த ஆதாரம் பார்க்கக்கூடிய கண்ணுல தெரியக்கூடியதை வச்சு கொடுக்கிறான் அல்லாஹ். இதையெல்லாம் தாண்டி அல்லாஹ் உண்டுன்னு சொன்னா நம்பணுங்கிறத நிறைய விஷயம் இருக்குது. ஏன்னா எத்தனையோ விஷயங்கள் நாம நிச்சயமா மறுமையின் நிலைமைகள் அதையெல்லாம் நாம நம்முடைய அறிவால புரிஞ்சுக்கவே முடியாது. அப்போ நாம பார்க்கல, மறுமையில் நடக்கக்கூடிய விஷயங்களை காதால கேட்கல, அல்லது மறுமையின் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய சுகங்களை அல்லது அங்க இருக்கிற மலர்களை அதை நுகரல, எதையுமே தொடல. இப்படி நம்முடைய புலன்களுக்கு முற்றிலும் முழுக்க முழுக்க அப்பால ஒரு உலகம். அதை எந்த விதத்திலையும் நாம மறைத்தா மட்டும்தான் அறிய முடியும். அப்படி இருக்கும்போது உயிரோடு இருக்கிற போது ஒருவன் அந்த நம்பிக்கை கொள்றது இருக்குல்ல, இது வந்து அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கையோடு தம் சம்பந்தப்பட்டது. ஏன்னா அல்லாஹ்வை நம்ம பார்க்கல, அல்லாஹ்வுடைய குரலை கேட்கல, எதுவுமே அல்லாஹ்வை தொடல, எதுவுமே அல்லாஹ்வோடு நம்முடைய புலன்களால அறிய முடியல. அது நம்முடைய ஈமான், நம்புறோம். அதான் அகீதா, அதுதான் அகீதா. அப்ப அகீதாங்கிற ஒரு விஷயம், நம்பிக்கைங்கிற விஷயம், இதுல எந்த கேள்வியும் எடுக்கக்கூடாது. எனக்கு கேள்வி எல்லாம் ஒரே ஒன்றுதான், என்ன ஆதாரம் இருக்கா? அல்லாஹ் சொல்லியிருக்கானா நம்புறேன், அல்லாஹ்வுடைய நபி சொல்லியிருக்கிறாங்களா, நம்புறேன், அவ்வளவுதான். ஆதாரப்பூர்வமா வந்துருச்சு அந்த செய்தி, அதுக்கு பிறகு நான் அதுல என்னுடைய அறிவை கொண்டு ஆராய்ச்சி பண்ண மாட்டேன், அதுல என் அறிவுக்கு எட்டுதா இல்லையான்ட்டு நோண்ட மாட்டேன். அப்படி நம்ம இது அதுக்கு பிறகுதான் ஈமான். அதான் உண்மைப்படுத்துதல். அது உண்மைதான், அது பொய் இல்லை அப்படின்னு உண்மைப்படுத்துறது. அப்ப அல்லாஹ்வுடைய பண்புகள், அவனுடைய வல்லமை, அவனுடைய குணாதிசயங்கள், இப்படி அல்லாஹ்வுடைய சிஃபாத், இதை பத்தி எல்லாம் அல்லாஹ்வும் நபியும் சொல்லி இருக்கிற எல்லாம் மறைவானது. அப்படி என்றால் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்கிற ஒருவர் அந்த அல்லாஹ் மறுமையை பற்றி சொல்லியிருக்கிற எல்லா விவகாரங்களையும் நம்பிக்கை கொள்றது கடமையாயிருக்கு. அப்போ ஒருவர் இந்த நம்பிக்கையின் மூலமாக அவர் கிடைக்கிற மகத்தான விஷயம் என்ன தெரியுமா? அவர் நரக நெருப்பை விட்டு தூரமாக்கப்படுறது, சொர்க்கத்திற்குள்ளே நுழைக்கப்படுறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வயதுகுலல் ஜன்னா, அவர் சொர்க்கத்திற்குள் நுழைவிக்கப்படுவார். யார் ஒருத்தர் இப்படி விரும்புறாரோ அவர் என்ன நிலையில் இருக்க வேண்டும்? அவருடைய இறப்பு, அவர் இந்த ஈமானோடு அவர் இறக்கக்கூடிய நிலையில் அவர் தன்னை ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஈமான் இல்லாம இறந்துடக்கூடாது. அப்ப மகத்தான ரெண்டு நற்செயல்கள் இதுல என்னன்னா, முதல்ல அல்லாஹ்வை நம்புவது, அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய மறுமையை நம்புவது, மரணத்திற்கு பிறகு உள்ள வாழ்க்கையை நம்புவது. சரி, அப்படின்னு அடுத்து உலகத்துல இருக்கும்போது அவர் எப்படி இருப்பார்? இந்த நம்பிக்கை கொண்டவர், அதுதான் மிக முக்கியமானது. அவர் இந்த உலகத்துல மனிதர்களோடு உள்ள உறவு, அவர்கள் அவருக்கு இருக்கிற தொடர்புகள் எப்படி இருக்குன்னு கேட்டா, அவர் தனக்கு எது கொடுக்கணும்னு மக்கள் கொடுக்கிறத அவர் விரும்புவாரோ அவரும் மக்களுக்கு அதைத்தான் கொடுப்பார். அவர் தன்னுடைய நலன், தனக்குன்னு ஒரு நலனை எதிர்பார்க்கிற மாதிரி மக்களுக்கு நலனை நாடுவார், கேடு நினைக்க மாட்டார், மக்களை இழிவுபடுத்த மாட்டார். ஏன்னா தான் இழிவுபடுத்துவதை அவர் விரும்ப மாட்டார் இல்லையா? அப்படின்னா மக்களை இழிவுபடுத்துவதை அவர் விரும்பக்கூடாது. அதுதான் நல்ல முஃமினுக்கு அடையாளம், நல்ல ஈமான் உள்ளவனுக்கு அடையாளம். தான் மரியாதை தனக்கு கொடுக்கப்படணும், ஆனா மற்றவர்களை தான் எப்படி வேணாலும் நடத்துவேன் அப்படின்னா நிச்சயமா ஒரு நல்ல முஃமின் இல்லை. அவன் ஒரு மோசமான கெட்ட குணம் உள்ளவன். அவன் மனிதர்களை கேவலமாக மதிக்கக்கூடிய கிபிர், தற்பெருமை உள்ள ஆணவம் பிடித்த கர்வம் பிடித்தவன். அப்ப சொர்க்கத்திற்கு போக ரொம்ப கஷ்டம், போக முடியாது. அல்லாஹ் அவனை தண்டிப்பான். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் அப்படி சொர்க்கத்திற்கு போறோம், அவர் இறக்கும் போது அவருடைய நிலைமை எப்படி இருக்கணும்? இந்த உலகத்துல வாழ்ந்த வாழ்க்கை ஈமானோடு இருக்கணும், அல்லாஹ் மீது நம்பிக்கை, மறுமை மீது நம்பிக்கை இருக்க வேண்டும். அதோடு மனிதர்களிடம் அவர் நல்ல விதத்தில் நடந்திருக்க வேண்டும். தனக்கு விரும்புவதைத்தான் தன்னுடைய சகோதரர்களுக்கு, மக்களுக்கு விரும்ப வேண்டும். ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு விரும்புவதையே தன் சகோதரர்களுக்கும் விரும்புவது ஈமானுடைய அடையாளங்கிறார்.
அப்போ அந்த மனநிலையில ஒரு மனிதன் வாழ்ந்தா, அந்த தன்மைகளோடு நற்செயல்களை அவர் செய்தா அவர் அல்லாஹ்விடம் நாளைக்கு சொர்க்கத்தை அடைவார் அப்படிங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதோடு அவர் நரகத்தை விட்டு தூரமாக்கப்படுவாருங்கிறதையும் நமக்கு சொல்றாங்க. அல்லாஹ் தஆலா நரகத்தை விட்டு தூரமாக்கப்பட்ட சொர்க்கத்தில் நுழைவிக்கப்படுகிற நல்ல மனிதர்கள்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஆக்குவானாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும் வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.